ஒருத்தருக்கு ஜாதகத்துலங்க அஷ்டமாதிபதி திசை நடக்குது, எட்டாம் அதிபதி திசை நடக்குது, உங்களுக்கு பெரிய கஷ்டம், கவனமாக இருங்க, பெரிய கண்டத்தையும் நஷ்டத்தையும் ஆயுள் கண்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நிறையா ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அது உண்மைதான். சில பேருக்கு அது பெரிய பாதிப்பு கொடுக்கும், சில பேர் கஷ்டத்தோடு முடிஞ்சிருது. பட் இதுக்கு எல்லாத்தையுமே சின்ன எளிய பரிகாரம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய உடல் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு உதவி செய்யக்கூடியது தான், உதவி செய்யறது தான். அந்த சிரமத்தை சந்திக்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம். இதுக்கு ரொம்ப எளிய பரிகாரம் ஆயுள் காப்பீடு, லைஃப் இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் மூலமாக இந்தியாவில் ஏதோ ஒரு முறையில் யாரோ ஒருத்தருக்கு அந்த காசு போய் சேரும். அது ஒரு மறைமுகமான பரிகாரம். ஜஸ்ட் இது மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் சக்தி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எடுத்து நீங்கள் ஆயுள் காப்பீடு பண்ணி பாருங்கள். அஷ்டமாதிபதி திசை பெரிய பாதிப்பு இல்லாமல் உங்கள் நன்மையை செய்யக்கூடிய அளவில் நடக்கும். இதை நிறைய பேருக்கு நான் சொல்லி அதை பயன்படுத்தி நன்மைகள் நடந்திருக்கு. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது போன்ற மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீக தகவல்களுக்கு Agathiyam Talks சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.